ஓம் வராகி தாயே போற்றிவோம். இன்னைக்கு பஞ்சமி திதி, நேற்று சதுர்த்தி, இன்னைக்கு பஞ்சமி திதியை பற்றி சொன்னால், அதாவது பஞ்சாங்கம் 5 அங்கம். தேதி, நாள், யோகம், திதி, கரணம், இப்படி 5 விஷயங்களை பேசுகிறது. இந்த திதி பஞ்சமி திதி 5வது நாள் வரும். அமாவாசை, பௌர்ணமி இது 5வது நாள் உங்களுக்கு பஞ்சமி வரும். இந்த வாராகி அம்மன் பார்வதி அம்மனுக்கு உள்ள ஏஜெண்டுன்னு சொல்லலாம். துணை தெய்வங்கள் சப்த மாதர்கள்னு சொல்லி உண்டு. அதில் இந்த வாராகி ரொம்ப பிரத்யோகமானவள். இந்த வாராகி அம்மனை வாங்க வாங்க, வணக்கம். வெள்ளிக்கிழமை குளிச்சாச்சா? இன்றைக்கி நான் சீக்கிரமே குளிச்சிட்டேன், இல்லைன்னா கொஞ்சம் லேட்டாகும்.
வாராகி அம்மன் படம் கிடச்சிது. இன்றைக்கி பஞ்சமி திதி. இன்னத்த நாளில் நீங்கள் வராகி அம்மனை நினச்சி, படம் இல்லாட்டாலுமே மனசில் நினச்சி விளக்கில் உள்ள 5 முகத்தை பொருத்தி ஓம் ஸ்ரீ பஞ்சமி தேவியே போற்றின்னு சொன்னாலே போதும். நல்லது. கையில் குழந்தைங்க இருந்தால் தான் குளிக்க நேரம் ஆகும் இல்லையா? அந்த ஸ்டேஜெல்லாம் தான் நமக்கு போயிடுச்சே, எல்லாரும் வளர்ந்தாச்சு. இந்த பஞ்சமி திதி அன்னைக்கு நீங்கள் வாராகி அம்மனை மனசில் நினச்சி 5 முகமும் விளக்கு பொருத்தி ஓம் ஸ்ரீ பஞ்சமி தேவியே போற்றி அப்படின்னு சொல்லி ஒரு 108 தடவை சொல்லணும். சொல்லி அர்ச்சனை செய்தால் நீங்கள் என்ன கவலையை நினச்சி சொல்கிறீங்களோ அந்த கவலையை தீர்ப்பாள். கல்யாண தடை, வேலை வாய்ப்பு, சொத்து முடிக்க, எதுனாலும் சரியாகும். உங்களுக்கு முடிஞ்சால் ஒரு கையளவு பாயாசம் வச்சு கும்பிடுங்க. இல்லை அதெல்லாம் எனக்கு நிறைய செய்யணும் வேண்டான்னு நினச்சிங்கன்னா 2 பழம் வச்சு பூஜை பண்ணுங்க. பண்ணினாலே உங்களுக்கு காரியம் வெற்றி அடையும்.